சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் அப்பா உன் மீது கோபமாகத்தான் வந்துள்ளேன். மனம் முழுவதும் வருத்தத்தை வைத்து கொண்டு என் வருத்தத்தை வெளியே சொல்ல முடியாமல் உன்னை தேடி வந்துள்ளேன். என் வார்த்தையை கேட்டு என்னை உள்ளே அழைப்பாயா? வாழ்க்கையில் நான் சொன்னதை எதுவுமே நீ கடைபிடிக்கவில்லை. உன் இஷ்டம் போலத்தான் உன் வேலைகளை நீ செய்து கொண்டிருக்கிறாய். ஒன்றாவது அப்பாவின் வாக்கை மதித்து கேட்டிருக்கிறாயா? கேட்கவும் இல்லை, பின்பற்றவும் இல்லை. பிறகு எப்படி உன் இல்லத்தில் இருக்கும் இந்த செய்வினை உன்னை விட்டு செல்லும்? அது உன்னை விட்டு செல்ல மனம் இல்லாமல் உன் இல்லத்திற்குள்ளேயே இருந்து விடுவேன் என்று என்னிடம் சவால் விட்டு கொண்டிருக்கிறது. காரணம் என்று நான் சொல்வதை மனதில் பதிய வைத்துக்கொள். உன்னுடன் இருக்கும் இந்த செய்வினை விரட்ட வேண்டும் என்றால் உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னை நீ மாற்றிக்கொண்ட மட்டும்தான் இந்த செய்வினை உன்னை விட்டு செல்லும். இல்லை என்றால் காலம் முழுவதும் அதனோடு நீ போராடுவதை தவிர வேறு வழி இல்லை. நான் சொல்வதை கேட்டு என் பின்னால் வந்தால் மட்டும்தான் என்னால் விரட்ட முடியும். நான் சொல்வது புரியாமல் நீ குழம்புகிறாய் என்பது எனக்கு தெரியும். உன் இல்லத்திற்குள் நீ உன் ஆத்திரத்தையும் கோபத்தையும் பேசும் வார்த்தைகளுக்கு அளவில்லாமல் போய்விட்டது. இதுபோல் உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளை கேட்க எனக்கே முகம் சுளிப்பாகத்தான் இருக்கிறது. நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் உன்னிடத்தில் இருக்கும் அந்த செய்வினை சந்தோஷம்தான் படுகிறது. ஏனென்றால் வாயில் இருக்கும் அந்த வார்த்தைகளை தெய்வ சக்திகளாலும் நல்ல சக்திகளாலும் பிடிக்காது. இதுபோல் இருக்கும் தீய சக்திகளுக்குத்தான் விருப்பமாக இருக்கும். அதை விருப்பப்படுத்தி அதை சந்தோஷப்படுத்ததான் நீ இது போல வார்த்தைகளை பேசிக்கொண்டிருக்கிறாய். மிகுந்த சந்தோஷத்தோடு உன்னை சுற்றி சுற்றி வரும் இந்த தீய சக்தியை மிரட்ட வேறு வழி இல்லையா? நீ உன் நாவை கட்டுப்படுத்தி வார்த்தைகளை கட்டுக்குள் வைத்து உன்னுடைய எண்ணத்தையும் கோபத்தையும் நீ சரியாக்க வேண்டும். இல்லை என்றால் உன் இல்லத்திற்குள் இருக்கும் செய்வினை அப்படியே இருந்து வேண்டும், உன்னோடு தங்கிவிடும். வாழ வேண்டும் என்று ஆசை இருந்தால் இதுபோல் வார்த்தைகளை உன் இல்லத்திற்குள் பேசாதே. உன் முன் கோபத்தை கட்டுப்படுத்து. கோபத்தினால் உன் வாழ்க்கை மொத்தத்தையும் நீ இழந்து விடுவாய். உன் வாழ்க்கையில் செய்வினைகளின் கோளாறுகள் இல்லாமல், அதனின் பாதிப்புகள் இல்லாமல் நீ நினைத்த சந்தோஷ வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் உன் கோபத்தை அடக்க வேண்டும். யோசித்துப் பார், நல்ல முடிவு எடு. Om Sairam. நன்றி, வணக்கம்.